நண்பர்களே வணக்கம். அதாவது பாலைவனத்துல அந்த கொதிக்கிற அந்த வெண் மணலை நின்றுட்டு ஒருத்தன் அம்மா அப்படின்னு கத்துனான்னா எப்படி இருக்கும்? நான் வந்து ஆடு ஜீவிதம் படத்துல உள்ள அந்த பிருத்திவிராஜினுடைய நிலையை வந்து சொல்றேன். அது மாதிரிதான் இன்னைக்கு வந்து நம்ம நாட்டுல வந்து நம்மளை சுத்தி, நம்ம சமூகத்துல நம்மளை சுத்தி நிறைய பேர், அதாவது திக்கற்றவர்கள், இன்னும் சொல்ல போனா வேலை இல்லாம படிச்சுட்டு நல்ல வேலை இல்லாம பரிதவிச்சு நிக்கிறவங்க, பெற்றோர் இல்லாம, இன்னும் சொல்ல போனா பாதிக்கப்பட்ட சில முதியவர்கள், சட்ட உதவி கிடைக்காதவங்க, அதை என்ன சொல்றதுன்னா அவங்களையும் நம்ம வந்து அனாதை லிஸ்ட்ல தான் வந்து சேர்க்கணும். அப்படி இப்போ வந்து ஒரு 20% நல்லா இருக்கும் அப்படின்னா, நல்லா இருக்காங்க அப்படின்னா, பெரும்பாலும் 80% பாதிக்கப்பட்டவங்களா தான் இருக்காங்க. அது சரியான கல்வி கிடைக்காம இருக்கலாம். ஏன் இன்னும் சொல்ல போனா மனதளவுல பாதிக்கப்பட்டவங்க கூட நம்மளை சுத்தி இருக்காங்க. அப்ப என்னன்னா இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு கனவு இருக்கும், நாளைக்கு விடிஞ்சிராதா அப்படின்னு. அப்போ அந்த கனவு கூட வந்து பொய் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அப்ப என்னன்னா நம்மளுக்கு எதிர்காலமே கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா, அப்போ அவங்களுக்கு வந்து இனிமே எங்க வாழணும் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜ் வந்து வந்துடும். அதனால வந்து மானிட பிறப்பினுடைய உன்னத நோக்கம் இன்னும் சொல்ல போனா மணிமுடியான ஒரு அந்த சிந்தனையே என்னவா இருக்கணும்னா மனிதமா தான் இருக்கணும். அதாவது வந்து அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கணும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லலாம், கண்ணீர் சிந்தலாம், இல்ல பண வசதி இருந்ததுன்னா பண வசதி பொருளாதார வசதி செய்யலாம், இல்ல அடுத்தவங்ககிட்ட கூட்டிட்டு போய் அவங்களுக்கு ஒரு உதவியை வந்து செய்யலாம். அப்ப என்னன்னா அடுத்தவங்களுக்காக நான் ஏதாவது ஒரு முன்னெடுப்பு செய்வேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா அதுதான் வந்து அந்த மனித சமூகத்தினுடைய மீட்பா இருக்கும். சரி, எல்லாமே இருந்து கண்டும் காணாம நம்ம இருந்தோம்னா, இப்ப இதுல வந்து இன்னொரு கோஷ்டி இருக்கு, சொந்தக்காரனாவே இருக்கட்டுமே, எப்படி இருந்துட்டு போட்டோம், அது அவன் தலையெழுத்து அப்படின்னு நினைச்சு செய்யக்கூடிய நிலையில இருந்தும் நம்ம ஒன்றும் செய்யாம இருந்தோம்னா அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சாபம் தான். அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அதை நம்ம வந்து செய்யணும். செஞ்சோம்னா அது வந்து நம்மளுடைய தலைமுறைக்கு வந்து அது ஒரு வெகுமதியா கிடைக்கும். ஏன்னா அவங்களுடைய அந்த என்ன சொல்றது, அந்த அது வந்து பகல் கனவு ஆயிடக்கூடாது, அது வந்து விடியணும். அப்போ மனிதர்கள் மூலம்தான் அவங்களுக்கு வந்து நம்ம கடவுள் நம்பிக்கையை வந்து கொடுக்க முடியும். கடவுள் வந்து மனுஷங்களை படைச்சிருக்கிறாரு. ஆனா கடவுளை வாழ வைக்க வேண்டிய கடமை வந்து மனிதன் வந்து உயிர் போல இருந்தாதான் கடவுள் வந்து இங்க நிலைச்சு எல்லார் மனசுலையும் இருந்து, என்ன சொல்றது, கடவுள்னு சொன்னாலே வந்து மானிட நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையை வந்து நம்ம நிலைப்படுத்தும். மிக்க நன்றி.